வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூரில் நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற சந்தை. இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம்.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
அருமையாக மயில் சேவல் வந்திருக்காங்க. வெடிவாள் அமைப்பு கொண்டது, கால் மஞ்சக்கால், குருவி பூ ஓடுறதுக்கு. ஐயா இது என்ன விலை வரும்? என்ன விலை வருங்க? 4000. சரி. அது உங்களுதா? அது மயில் தான், மயில் தான். குருவி பூ ஓடுறது இருக்குது. இது என்ன ரேட்டு வருங்க ஐயா? இது என்ன விலை வருங்க? 3 ரூபா வரும். எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 3.75 கிலோ வரும். சரிங்க. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மயில் சேவல் பட்டாரகத்துல சேர்றதுன்னாங்க. கருமூக்கு, குருவிப்பூ பிளஸ் கால் வந்து மஞ்சள் கால், நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கு. வால் வெடிவால் டைப்ல வருதா? என்ன ரேட்டுமா வருது இது? 5 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? 4 கிலோ இருக்கும். 4.5 கிலோ வரும். சரி, ஓகே. ரேட்டு இது அனுசரிச்சு தருவீங்களா? பேசணும், அனுசரிக்கலாம். அந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா? சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகே. ஐ ஐ ஐ வெடிவால்ல சேர்ற செங்கருப்பு கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட்னா வருது? 10 ரூபா. 10,000 ரூபா விலை சொல்றாங்க. குருவிப்பூ கரும்பு போடுறதுக்கு நல்லா ஹைட்டு வெயிட்டுமான சேவல். எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 4 கிலோ இருக்கும். 10 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. கையில வச்சிருக்க அது 8000. இது வந்து 8 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டுப்பூ, கருமூக்கு, கட்டமூக்கு மாதிரி இருக்கு. சின்ன மூக்கோட கால் வந்து பச்சை காலில் சேருது, சாணி பச்சை காலில் சேருன்னு நினைக்கிறேன். மயில் பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்? 3000. விலை இது அனுசரிச்சு தருவீங்களா? 2500 ஃபைனல் பண்ணலாம். அது உங்களுதா? அது என்ன ரேட் வரும்? அது 2500 தான். குருவிப்பூ அதுவும் பாக்குற ஜம்முன்னு இருக்கு. சுள்ளி 5 ரூபா வரும். நீங்க கட்டுத்தர போட்டிருக்கீங்களா? வீடியோ எடுக்கலாமா உங்களைய? வேண்டாம்.
நெருப்பெரிச்சல இருந்து கிட்டத்தட்ட 4 உருப்படி கொண்டாந்துருக்காங்க. ஜி வணக்கம், உங்க பேரு?
பேர் கன்னியப்பனுங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க இந்த மாதிரி
இந்த மாதிரி ஒரு 10 உருப்படி இருக்குதுங்க.
கட்டுத்தரையில?
ஆமாங்க.
அந்த மாதிரி சேவை வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கரெக்ட் பண்ணலாங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
84 38 51 31 93ங்க.
பேரு?
பேர் கன்னியப்பனுங்க.
சரி ஓகே. அதே மாதிரி விடிவால சேர்ற மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன விலை வரும்? மயில் மயில்
மயில் 2.5.
2 ரூபா.
2.5.
2.5. சரி சரிங்க. அது உங்களுதா? அது என்ன ரகத்துல சேரும்? வள்ளூர் இல்லையா?
வல்லூர்.
கீரி வள்ளூரா?
ஆமாம்,
கீரி வள்ளூர்ல சேர்ற சேவல் பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. மத்துப்பு அமைப்பு கொண்டது. அது என்ன ரேட்டு வருங்க ஜி?
அது 2.5 தானே.
அது 2.5 தான். சரி, அந்த செங்கீரி ஒன்று வச்சிருக்கீங்க, அது 4 ரூபா.
4 ரூபாங்க.
குருவி பூ இளம்பாட்டு இருக்கு, பட்டா குஞ்சு தான்.
ஆ, பட்டாதான்.
4 ரூபா ரேஞ்சு வரும். நீங்க எங்கிருந்து வர்றீங்க? அன்னூர் மேட்டுப்பாளையமா? சரி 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 ஓகேங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா வெள்ளை பியூர் ஒயிட்டில் ஒன்று இருக்கு, மஞ்சள் மூக்கோட மத்து பூவு. ஆனா இது என்ன விலை வரும்ண்ணா? 3 ரூபா. சரி ஓகேண்ணா. கிளிமூக்கு வெடை கொண்டாந்துருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு, அட்டகாசமான முக லட்சணத்தோட. அஜய், இது என்ன ரேட்டு வரும்?
ஜி 2.5 சொல்கிறோம்.
2,500.
2 ரூபாய்னா கொடுத்துர்லாங்க.
2 ரூபாய்னா கொடுக்கலாம்.
நல்ல கஸ்டமராக இருந்தால் 2 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
இது வந்து கூம்பு இறங்கியிருக்கா?
கூம்பு ஆமாங்க, இதோட 3 கூம்பாச்சு.
எத்தனை? 3 கூம்பு இறங்கியிருக்கு. சரி ஓகேங்க. இதெல்லாம் கிலோ கணக்கா?
அதெல்லாம் கறிக்கணக்கு கிராஸ் கோழி.
கிராஸ் கோழி. என்ன ரேட்டு வருங்க?
அது என்ன கிலோ 400 ரூபா தாங்க.
400 ரூபா தான்.
ஆமாம், இது வந்து சிக்ஸுங்க, ஒரு 1.5 மந்த் சிக்ஸு.
இதுங்க
இது ஜோடி பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
300 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
நல்லா ரீசனபிள் ப்ரைஸ் தான்.
சரி ஓகேங்க. மயிலுங்கிறாரு, பியூர் மயிலா என்ன ஏதுன்னு டவுட்டா இருக்கு நம்மளுக்கு கொஞ்சம். ஆனால் பிரீடு ஜம்முன்னு இருக்கு, கலர்ஃபுல்லா அட்டகாசமா. கால் வந்து பச்சை காலில் சரின்னு நினைக்கிறேன். இருக்கு. ஆனா இது என்ன விலைன்னு வரும்? 6000. 6000 சொல்றாங்க. பேசுனா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கையில ஒரு சேவல் வச்சிருக்காரு. இந்த குஞ்சுனா 5 ரூபா சொல்றீங்க. கால் வந்து வெள்ளை காலில் சேர்றது நல்லா பெருவெட்டு ரகம். 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே. நல்லா ஹைட்டு வெயிட்டுமான மயில் பட்டா ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாமா? சரி ஓகே. இது எல்லாமே கறிக்கான நாட்டுக்கோழிகள் சேவல்கள். கிலோ என்ன ரேட் வரும் இதெல்லாம்? 550. சேவல் 550, விடை எல்லாமே ஆவரேஜ் தான். ஒரிஜினல் நாட்டுக்கோழி. பண்ணக்கோழி இருக்கா? பண்ணக்கோழி இல்லை. நீங்க எங்கிருந்து வர்றீங்க? உங்களை காமிக்கலாமா? இந்த மாதிரி கறிக்கோழி வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
6369207520.
நீங்க பிசினஸே இதுதான்.
சரி, ஓகே. அருமையான கொக்கு வெள்ளை சேவல், நல்லா பளிர்ன்னு இருக்கு பாக்குறதுக்கு ஜம்முன்னு. வெள்ளைக்காலு வெள்ளை மூக்கு, குருவி போடுறதுக்கு இந்த லட்சணத்துல வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. எல்லாமே நாட்டுக்கோழி தான்.
ஆமாம்.
கிலோ 550 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
பேசின அனுசரிச்சு தருவீங்களா?
பேசுனா அனுசரித்து தரலாங்கண்ணா.
தரலாம்.
தரலாம்.
சரி, ஓகே.
சரிங்க.
550 ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சேவல் வடை எல்லாமே ஆவரேஜா. அது போக இதெல்லாமே வாங்கி கட்டி வச்சுட்டாங்க, ஆளுகளை காணோம். அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அங்க பார்த்தோம்னா செங்கருப்பு. ஐயா வணக்கம். இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? ரெண்டு தான். இது ஒண்ணு அது ஒண்ணுங்களா? இந்த செங்கருப்பு என்ன விலை வருங்க? 5000. கம்மி பண்ணி தருவீங்களா? அனுசரிச்சு கேட்டா கொடுக்கலாம். அதுங்க அது பொன்றத்துல சேருமா? பொன்ற சேவல், பூதி பொன்றம். ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு அட்டகாசமா. பசுப்பு மூக்கு, கால் வந்து பச்சை காலில் சேருன்னு நினைக்கிறேன். இது என்ன விலை வருங்க? 4 ரூபாய்னா கொடுக்கலாம். 4 ரூபாய்னா கொடுத்துடலாம். சரி, ஓகேங்க ஐயா. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கோழி உள்ள ஒரு நல்ல வால் வெடிவால்ல சேர்றது, பசுப்பு மூக்குன்னு நினைக்கிறேன். கால் மஞ்சக்கால். இது என்ன ரேட்டுமா வரும்? 7 ரூபா. அது
அது 6.
6. அது என்ன நேரத்துல சேரும்? பல்லுவரு. சரி, ஓகே. இந்த மாதிரி சேவல் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசத்தில் வந்து இப்போதைக்கு 30 கட்டத்தில் எல்லாம் 4.5 கிலோ சைஸ்க்கு மேலே தான்.
4.5 கிலோ சைஸ் தான்.
ஆ.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
7708083443.
3443.
ம்.
இது உங்களுதா?
ஆ, அது நம்மளுக்கு.
அது என்ன ரேட் வருமா?
அது 7.
7 ரூபா. இது என்ன, இது என்ன ரகத்துல சேரும்? அதே நேரம் தான்.
சொல்லுவாங்க, ஒரு ஒன்றரைன்னு சொல்லுவாங்க.
பொன்றம், கரடு பூதி, எது வேணா சொல்லலாம். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. இல்ல, சந்தைக்குள்ள கோம்ப நாய்க்குட்டி ஒன்று சுத்திக்கிட்டு இருக்கு. யாரு இல்லை. போச்சு போச்சு, ஆட்டோ தப்பிச்சிருச்சு. இதெல்லாமே கிலோ 550 600 ரூபா ரேஞ்சுக்கு வரும்னு இருக்காங்க. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.